பிரியா குரு, நான் வந்து சென்னை தான்ப்பா. சென்னையில் எங்கன்னு கேட்டா துபாய். ராம் இரு ராம். பிரியா என்னாச்சு பிரியா? ராம் கிட்ட ஏன் பேச மாட்டுற? பிரியா இருக்கியாடா? என்னாச்சு? அவ்வளோ கோவம் ஏன் உனக்கு? ஹாய் கௌரி. சிட்டி பாரு, காமெடி பீஸ் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசு. ஹாய் கௌரி. City brother. ஆமா மது, கஷ்டம்தான். விக்னேஸ்வரன் மது, புரியுது. வேற வேலை இல்லை கிருஷ்ணன். உங்களுக்கு வேற வேலை புடுங்கிறது இருந்தா போய் புடுங்கப்பா, போப்பா. உன்னை இப்போ யாரும் கூப்பிடலைங்க. Good night. மரியாதையா பேச தெரியாது. வந்துட்டான் கார்த்திக் அம்மனாட்டி. ஏன்டா இப்படி பண்றீங்க? போங்கடா நீ போங்கடா, வேற வேலை வேலைக்கு என்னால போய் போட போடா. கௌரி எஸ். ஹாய் பிரபா குட்டி, welcome. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜெகதீஷ். கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, கோவப்படலைங்க. துர்கே துவார்கேஷா துவார்கேஷா ஹாய்ப்பா. துர்கேஷ் தானே போடுறீங்க, கரெக்டாப்பா? ஹாய் எல்லாருக்கும் welcome. சாப்பிட்டீங்களா? விக்னேஷ், மரியாதையாக என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு நான் அப்படி பேசலை. உங்களுக்கு தெரியாதா அவங்க போடுற கமெண்ட்? கண்ணுலாம் மூடிக்கிட்டு வந்துடுறீங்களா என்னன்னு தெரியல. நான் பேசுறதுக்கு மட்டும் கேள்வி கேட்குறீங்க. அவனுங்க கழுவி ஊத்துறதெல்லாம் என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எடிட் பாய்ஸ், உங்கள் அம்மாவுக்கு என்ன போய் கேட்டுட்டு வந்து சொல்கிற போட. வேறு வேலை அவங்க என்ன உங்கள் அம்மாவுக்கு போய் கேள்ற போட. ஆமாம், நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எஸ். புரியல, என்ன புரிய வைக்கணும் உங்களுக்கு? அப்துல் ஹாய்.
ஏ ஃபேக் ஐடி எடிட்டர் போடா டேய் போடா, உங்க அம்மா கிட்ட போய் கேட்டுக்கடா போடா. வேற வேலை அங்கே இருந்தா போய் பாரு போ. ஃப்ரீயா பண்ணது ரைட். என்னது என்னாச்சு ராம்? புரியல. என்ன ஃப்ரீயா பண்ண சொல்லு கேட்போம். எங்க கேட்போம். ஹாய் ராஜா, சொல்லுங்க ராஜா. Ganesan hi, good night. நல்லா இருக்கேன் அப்துல், நீங்க எப்படி இருக்கீங்க? ராம் ஏதோ சொல் ஓ டைப் பண்ணிட்டு இருக்க. Right, okay, carrier. Hi அக்கா. ஹலோமா இதழினி, வித்தியாசமா இருக்குமா பேரு. Saravanan hi, good night. Okay hi. ஆமா ஓகே, நான் பண்ணதான் அவங்க பேசுவாங்க. புரியல புரியல ராம், இரு ராம், எங்க போற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பேசுவா இரு. பிரியா கமெண்ட் பண்ண. நல்லா இருக்கேன் கேடி, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Hi Sandy, thank you Seena, welcome. சாப்பிட்டியாப்பா? சுத்தி சுத்தி வரீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் தினேஷ், சொல்லுங்க. என்ன ஆச்சு பிரியா? ஏன் பேச மாட்டேன் ராம் கிட்ட? என்ன பிரச்சனை? என்ன கோவம்?